Hi sir, very good evening. இப்போ பார்த்தீங்கன்னா நான் review கொடுக்க தான் வந்திருக்கேன். ஆக்சுவலி இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லக்னம், பஞ்சாங்கம், அதுக்கப்புறம் ஆதிபத்தியம் அதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிறிஸ்டியன் நான். ஸோ எனக்கு இதில் ஆர்வம் அவ்வளோவா இல்லை. அப்போது நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹிந்து. ஸோ அவர் வந்து எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணார், இது படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் உள்ளே என்டர் ஆனேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பலனை எடு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இதில் வந்து இருக்கக்கூடாது, ராசி கட்டங்களில் ஆறு பத் எட்டு பத்து பன்னெண்டு வந்து இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜாதகம் வந்து நம்மளாலும் கணிக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. பட் இப்போ நான் இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. ஓகே, நம்மளாலே முடியும், நம்ம வந்து நம்ம வந்து இது பண்ணிக்க முடியும், திருத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பர்சனலாக நான் நிறைய அடிபட்டிருக்கேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு இப்போ இதெல்லாம் அப்போவே இருந்திருக்கலாமே, அப்போவே கற்றுன்னு இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. So thanks to coach, all கோச்சுக்கும் ரொம்ப thanks. Santhakumar sir, அதுக்கப்புறம் உமா மேம், சாந்தி தேவி மேம், அப்புறம் pothuvudaimoorrthy சார். அவரை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இப்போது என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவர் பார்த்தோன்னே. ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அது அவர்கிட்டே வச்சுருந்துருக்கலாம், எதுக்கு நம்ம நம்ம வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு அப்படி ஒரு செல்ஃபிஷில் இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் எல்லாருக்குமே கொடுக்கணுன்ற அந்த நல்ல ஒரு ஹார்ட்காகவே அவருக்கு வந்து நல்லா இருப்பார். எஸ்பெஷலி என்னோடய coach Raghupathi sir. Raghupathi sir வந்து நானாக வந்து அதில் வந்து இன்வால்வ், அதாவது நானாக பிஸியாக இருந்தேன்னா கூட அவரே வந்து எனக்கு கால் பண்ணி கேட்பார், என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்பார். நான் எப்போ டவுட் கேட்டாலும் சலிக்காமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபமோ ஒரு எரிச்சலோ அந்த மாதிரி ஒரு நாளும் நான் வந்து அவர்கிட்ட நான் பார்த்ததே இல்லை. எனக்கு எதனா டவுட் இருந்தால் கூட, நான் கிளாஸில் எதனா டவுட் இருந்தால் கூட அவர்கிட்ட கேட்குறதுக்கு யோசிச்சிருப்பேன், இது கேட்கலாமா வேணாமா. அப்போ அவரே சொல்லுவார், இல்லை நீங்கள் இதை கேளுங்க அப்படின்னுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோடய சர்க்கிள் வந்து சின்ன சர்க்கிள். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் அந்த டேட்டாவை பார்த்து டைம் கேட்குற அளவுக்கு எனக்கு அவ்வளோ பெரிய சர்க்கிளும் எனக்கு கிடையாது.
ஆனால் பார்த்தீங்கன்னா அவரே வந்து எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்து டைம் கொடுத்து என்னை ஒரு வாட்டி பார்க்க சொன்னார். எனக்கு அதுவே ஒரு பெரிய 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 சந்தோஷம். And thanks to Raghupathi sir. ஏன்னா எனக்கு தெரியல இது எந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ சில கிளாஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட, இப்போ நானே சில கிளாஸ் அட்டன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நீ படித்தா படி, படிக்கலன்னா போ, நான் கற்றுக் கொடுத்துட்டேன் அவ்வளோதான் இது விஷயம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்க வந்து கோச் கொடுத்து கோச்சை எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு பர்சனலாக நம்மளை வந்து கைட் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ சேலரியே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு pothuvudaimoorrthy ஐயா சொன்னார். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். So karma class karma class வந்து எனக்கு அப்படின்னா என்ன கர்மான்னு தெரியும், எதனால் கர்மா, எப்படி அந்த கர்மாவுக்கு யார் காரணம், நம்மளே தான் காரணம் அப்படின்ன அளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். மற்றபடி நான் இந்த ஜாதகம் அது இது போட்டு பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு பா நம்ம நம்ம ஓரளவுக்கு கணிக்க தெரியுது நம்மளுக்கு. இந்த ஒரு சில இடத்துல கன்ஃபியூஷன் வருது, இது இந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்குது. ஸோ அதை வந்து நான் வந்து ரகுபதி ஐயா கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஸோ அது எனக்கு சொல்லி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ எனக்கு எல்லா கோச்சுமே ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா சாருக்கு ரொம்ப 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 thanks. எல்லாருக்கும் நன்றி. Thanks for everything.